அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம சுகம் ஃபோம்ஸுடைய புதிய தயாரிப்பு இந்த தலையணை. இந்த தலையணைக்கு வந்து மணமக்கள் தலையணைன்னு பேர் வைக்கலாம். திருமணத்தின் போது பாய் தலையணை கொடுக்கும்போது அதே மாதிரி அந்த மாதிரி பெட்ஷீட்டு சேர்த்து கொடுப்பாங்க. அப்போ இது மாதிரி ரெண்டு கனமான தலையணை கொடுப்பாங்க. அந்த தலையணை வந்து ரொம்ப உயரமாக இருக்கும். அதை வந்து அப்படியே நேரடியாக பயன்படுத்த முடியாது. அந்த நேரத்துக்கு அப்படியே பயன்படுத்தினா கழுத்து கூட சுளுக்கிக்கிறோம், அவ்வளவு கனமாக இருக்கும். ஆனால் இந்த மணமக்கள் தலையணை அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, இதை அன்பளிப்பாக கொடுத்தோம்னா உடனடியாக பயன்படுத்த முடியும். மேலும் வந்து இந்த தலையணையை ஒன்றே ஒன்று கொடுத்தா போதும். அப்படி என்ன விசேஷம்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், அதில் வந்து ரெண்டு தலையணை இருக்குது ஒன்றுக்குள்ள ஒன்று. மணமக்கள் இதை பயன்படுத்தி படுத்துக்கொள்வதற்கு மிகவும் வசதியாக இரண்டு தலையணையை ஒன்றாக்கி இருக்கிறார். அதனால் இது பேர் வந்து 2 in 1 தலையணைன்னு பேர். நான் வந்து அதுக்கு வந்து மணமக்கள் தலையணைன்னு பேர் வச்சுருக்கேன். சரி, மணமக்களுக்கு மட்டும்தான் பயனாகுமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. சில மக்கள் என்ன கேட்பாங்கன்னா, தலையணை வந்து எனக்கு நல்லா உயரமாக வேணும், கனமாக வேணும்னு கேட்பாங்க. அதனால் சில நேரத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், ரெண்டு தலையணை கொடுக்க வேண்டியிருக்கும். அது மாதிரி இல்லாமல் இந்த தலையணை வந்து ஒரே தலையணையை உயரமாக பயன்படுத்துகிறவங்களுக்கும் இதை கொடுத்துக்கறலாம். அடுத்த இதில் உள்ள விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிப்பை பிரிச்சிடுறதோட ரெண்டு தலையணைக்கும் தனித்தனி ஜிப் இருக்குது. அதனால் ரெண்டு தலையணையும் தனித்தனியாக எடுக்க முடியும். தலையணை கவரை வந்து நல்லபடியாக தனியாக துவைச்சி வச்சு மறுபடியும் பயன்படுத்துறதுக்கும் அது வசதியாக இருக்கும். ஆக எல்லா வகையிலையுமே இது வந்து ரொம்ப பயனுள்ள தலையணை. 2 in 1 தலையணைன்னு சொன்னாலும் சரி, இல்லை மணமக்கள் தலையணைன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் இதை வந்து பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் அணுக வேண்டியது சுகம் ஃபோம்ஸ். WhatsApp number 9843986828. இன்னொரு நம்பர் இருக்குது, 9159776858. விலை மற்றும் விவரங்களுக்கு உடனடியாக நீங்கள் அணுக வேண்டிய முகவரி சுகம் ஃபோம்ஸ். மெத்தை, தலையணை, பேபி மெத்தை ஆகியவற்றை இலவம் பஞ்சு மூலமாக தயாரிப்பவர்கள்.